Hi friends, welcome to Asria's Homemade Cakes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முட்டை மிட்டாய் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போய் அது எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து எப்படி செய்கிறது அப்படின்றது ஃபுல்லாக புரியும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து 200 கிராம் வந்து அன்சால்டட் கோவா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டிலேயே செய்யணாலும் செஞ்சுக்கலாம். இது வந்து நாங்கள் கடையில் வாங்கினது. இப்போ அதை வந்து நான் அந்த பவுலில் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கட்டிகள் இல்லாமல் வந்து பீட்ரு வச்சு நம்ம பண்ணாலும் சரி, சாதா இதை வச்சு நம்ம விஸ்க் வச்சு நம்ம பண்ணாலும் சரி. இப்போ வந்து ஒரு 200 கிராம் வந்து சுகர் எடுத்திருக்கேன். இந்த சுகரை வந்து நம்ம வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து இதில் போட்டு மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து ஏலக்காவையும் சீனியையும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நான் ஃபைன் இதாக அரையணுன்றதில்ல, நார்மலாக அரைச்சா போதும். இப்போ வந்து ஒரு 20 கிராம்ஸ் வந்து பாதாம் வந்து நான் தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரியும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பால் கூட நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கோவாவையும் நான் வந்து இதுக்குள்ளே வந்து என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஜீனியும் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒவ்வொரு முட்டையாக போட்டு மொத்தம் வந்து டோட்டலாக 6 எக் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு முட்டையாக போட்டு நம்ம வந்து இதில் வந்து பீட் பண்ணிக்கலாம். நான் வந்து எலக்ட்ரானிக் பீட்டர் யூஸ் பண்ணுறதுனால வந்து நான் வந்து 2-3 முட்டை சேர்த்து வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சாதா ஹேண்ட் விஸ்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு எக்காக நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பீட் ஆகட்டும். இப்போ அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பையும் பாதாம் மிக்ஸையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அது கூட வந்து நம்ம குங்குமம் பூ லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணி வந்து லைட்டாக பீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 50 கிராம் வந்து நெய் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் காய்க்கிற கோவாவாக இருந்துச்சு அப்படின்னா 50 கிராம் நெய் வந்து தேவைப்படாது. நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நாங்கள் வந்து கடையில் வாங்கினனால வந்து நான் வந்து பாதி கோவா வந்து நான் இந்த பட்டர் நெய் வந்து நான் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பாதி வந்து நம்ம வந்து பேட்டர் வந்து செஞ்சு பண்ணும்போது நம்ம மேலே போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வந்து இதை கிண்டுறேன். பேட்டர் வந்து கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து கைவிடாமல் கிண்டிகிட்டு இருக்கணும். நம்ம வந்து கைவிட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து எவ்வளவு தூரம் ஒரு நல்ல வந்து ஒரு கேக்குக்கான பேட்டர் வந்து எப்படி திக்காக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பேட்டர் வந்து வந்திருக்கு. இப்போ அதை வந்து நம்ம வந்து ட்ரேயில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து நெய் வந்து மேலே அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ அப்ளை பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம வந்து 170 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 45 மினிட்ஸ் வந்து டாப் அண்ட் பாட்டம் ராட் செக்ஷனை வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான முட்டை மிட்டாய் வந்து ரெடி ஆயிரும். மேலே வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்தால் தான் நம்மளோட முட்டை மிட்டாய் அப்படின்ற அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டுக்கு வரும். இப்போ பாருங்கள், நான் பீஸ் போட்டு வச்சுட்டேன். நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் சாப்பிட்டு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக்.